விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இஸ்ரேலினுடைய படைகள் ஹமாஸின் தாக்குதல்களால் அல்ல, ஹவுதிகளின் தாக்குதல்களால் அல்ல, அல்லது ஈரானினுடைய தாக்குதல்களாலும் அல்ல, ஹிஸ்புல்லாக்களின் தாக்குதல்களாலும் அல்ல, ஆனால் இறைவனினுடைய இயற்கை மூலமான ஒரு தாக்குதல் காரணமாக வெருண்டோடி கொண்டிருக்கிறார்கள் காசாவினுடைய சில பகுதிகளிலிருந்து என்ற முக்கியமான ஒரு செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, காசாவினுடைய பிராந்தியத்தில் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரணமான வெப்பநிலை மாற்றத்தினால் அல்லது சீதோஷண மாற்றத்தினால் அல்லது வானிலை மாற்றத்தினால் குறிப்பாக காசா பிராந்தியத்தில் 98.6 பாகை ஃபரனைட் அளவில் அல்லது 36 பாகை செல்சியஸ் அளவிலே தற்போது வெப்பநிலை அதிகரித்திருக்கின்றமை காரணமாக உடனடியாக காசா பிராந்தியத்தில் உள்ள இஸ்ரேல் படைகளினுடைய முக்கியமான ஒத்திகை நிகழ்வுகள் அனைத்தையும் உடனடியாக ரத்து செய்யுமாறு இஸ்ரேல் இராணுவ பிரதானி உத்தரவிட்டிருக்கிறார். அதோடு கடந்த 27ஆம் தேதி ஆரம்பித்த இந்த நிலைமை காரணமாக தற்போது வரை 16 இஸ்ரேல் இராணுவத்தினர் அவசர சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே 29ஆம் தேதி வரை அத்தனை நடவடிக்கைகளையும் ஒத்திவைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதேவேளை ஈரானிலே இருந்து இஸ்ரேல் மீது நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கக்கூடிய எதிர்கால நிகழ்ச்சி நிரல்கள் அது ஒரு புறம் இருக்கட்டும், அல்லது ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான இப்போது ஹமாஸ் புதிதாக பயன்படுத்துகின்ற கெரில்லா தாக்குதல் நுட்ப முறைகள் இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இப்போது இஸ்ரேலினுடைய இராணுவத்தினர் அதாவது களத்திலே முன் செல்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு அதிகளவு தண்ணீர் தேவை ஏற்படும். ஏனென்றால் அந்த அளவு வெப்பநிலை காணப்படுகிறது. அப்படிப்பட்ட நிலையிலே அவர்களுக்கு அதனை ஈடு செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படும் பட்சத்திலே அவர்கள் நடுவிலே மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சிக்கல் நிலை அவர்களுக்கு தோன்றும். குறிப்பாக உடல் பயன்பாட்டில் அதிகளவு சிரத்தை எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு காலகட்டத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதனால் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதில் இன்னொரு விடயத்தினையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலிலே இப்போது அதாவது இஸ்ரேலினுடைய கடல் பிராந்தியங்களை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் கூட அதிலே இப்போது இருக்கக்கூடிய வெப்பநிலையினுடைய அளவு என்பது இதனை விட சற்று அதிகமாக இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அங்கே 47.2 பாகை செல்சியஸ் அளவிலே அங்கே வெப்பநிலை காணப்படுகிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதியினுடைய தகவல்களை யூரிவ் போய்செகோ என்று சொல்லக்கூடிய ஹோப் ஃபார் உக்ரைன் என்ற அமைப்பினுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இதனை வைத்து பார்க்கின்ற போது எங்களுக்கு ஒரு விடயத்தினை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்தினுடைய அதாவது வெளிக்கள செயற்பாடுகள் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதுதான் தெரிகிறது. அதோடு இன்னும் சில செய்திகள் தெரிவிக்கின்றன. நூற்றுக்கணக்கான இஸ்ரேலியர்கள் இதன் காரணமாக மன உளைச்சல்கள் மற்றும் இராணுவத்திலிருந்து தொடர்ந்து சமூகம் அளிக்காமல் பின்தங்குகின்ற ஒரு சூழல் நிலை அங்கே காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எது எப்படியோ மனித செயற்பாடுகளால் அவர்கள் தாக்கப்படுவதனை விட இப்போது இயற்கையினுடைய சீற்றம் என்று கூட இதனை கொள்ளலாம். அது இறைவனினுடைய கட்டளை அல்லவா? ஆகவே இயற்கையே அவர்களுக்கு இப்போது எதிராக இருக்கிறது என்பதனை தான் இதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதற்கும் பல்வேறு காரணங்களை பலர் சொல்லக்கூடும். ஆனால் ஒரு செய்தி என்று வந்துவிட்டால் இதனுடைய தன்மை அதுதான். அதாவது வெப்பம் இப்போது அவர்களை முன்கொண்டு செல்ல முடியாத நிலைக்கு தள்ளி விட்டிருக்கிறது. ஒத்திகைகள் நிறுத்தப்பட்டு விட்டன. இதுதான் உண்மை. தொடர்ந்து மணிந்து நீங்கள் அன்பான நேயர்களே.